எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு விஷயம் மைண்டில் ரொம்ப இதுவாக இருக்குது. சரி, அதை பற்றி பேசுவோம், அதை பற்றி ஷேர் பண்ணுன்னு ஒரு நூ அம்பானியினுடைய திருமணத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க பேச்சு. அவர் சன் ஆனந்த் அம்பானியா, அவங்க அவங்க முப்பது நாள் பண்ணுறாங்க, நிறைய செலிப்ரேட் பண்ணுறாங்க, பணத்தை கொட்டுறாங்க. அதெல்லாம் நான் வரல. நான் அந்த அதுக்கும் அந்த அவ அவங்க அவர் வந்து ரொம்ப ஃபேட்டபுளாக கொஞ்சம் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்காப்புல, அந்த புள்ள கொஞ்சம் சின்ன ஒல்லியாக இருக்குது, காசு இருந்த மணி தான் மேட்ரு, இவனுக்கு இப்படி ஒரு பிள்ளையா அப்படி இப்படின்னு வந்து நிறைய அந்த டாக்கிங் போகிறதெல்லாம் பார்க்குறோம். அது உண்மையாலுமே அதுதான் ரீசனா? அவங்க நிஜமாலுமே வந்து அவ்வளோ ஒரு ஃபேட்டாக இருந்தாலும் காசு இருக்கும் அப்படின்னு தான் கல்யாணம் பண்ணுறாங்களா அப்படின்னா அது உண்மையான ரீசன் இல்லை. அவங்க வந்து தேடி படித்ததில் அவங்க வந்து சைல்ட்ஹுட் லவ்வர்ஸ், அதாவது சின்ன அவங்க சிறிய வயதுலேருந்து ரெண்டு பேருக்கும் பழக்கம், நல்லா பழகிருக்காங்க. அது வந்து இப்போ தான் வந்து அவங்க கல்யாணத்தில் முடிக்கிறாங்க. ஸோ இது வந்து காசுனால வந்து தான் இப்படி ஒரு நல்ல பொண்ணு கிடச்சிருக்கு அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து காதல் வந்து சாதி, மதம், இனம், மொழி, பணம் இருக்குது, பணம் இல்லை, அது எல்லாத்தையும் உடச்சி பிரேக் பண்ணிட்டு வர்றது. அது நம்ம வந்து நம்ம சட்டுன்னு பணன்றதில் வந்து சுருக்கிட முடியாது. அவங்க வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, இருக்கிறவன் பண்ணுறான், இல்லாதவன் பண்ணலாம். அதை நம்ம குறை சொல்லறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்கக்கிட்ட இருக்குது பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இல்லை, நம்ம பண்ணலை. இதுதான் விஷயம். இதை வந்து நம்ம பேச்சு பொருளாக்கி அது அப்படியே தனிப்பட்ட உருவ கேலிக்கு மாறி அப்படிலாம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது தப்பு இல்லையா? நன்றி.